ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோஸில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா top five fantasy movies பற்றி தான் நீங்கள் நம்ம வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இந்த மூவிஸ்லாம் வந்து என்னோட ஃபேவரட். ஃபிஃப்த் இடத்துல இருக்க மூவின்னு பார்த்தீங்கன்னா Alice in Wonderland two thousand டெனில் வந்து I M D B rating six point four இந்த மூவி இருந்திருக்காங்க. இந்த மூவியோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு பார்ட்டி வச்சிருப்பாங்க. அந்த பார்ட்டியில் ஒரு முயல்குட்டியை துரத்திட்டு போகும்போது ஒரு ஒண்டர்லேண்டில் மாட்டிக்கிடுவாங்க. அங்கே வந்து ஒரு சூனியக்காரி எல்லாரையும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருப்பா. அவள்கிட்டேருந்து அந்த உலகத்தை எப்படி வந்து காப்பாற்றினா அப்படிங்கிறதா இதோட ஒன்லைன் ஸ்டோரி மாதிரி இருக்கும். இதை நீங்கள் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் மூவியாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம ஒரு ஒண்டர்லேண்டை மாட்டிட்டா எப்படி தப்பிப்போம் அந்த மாதிரி ஒரு ஃபீல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மூவியை ஒன் டைம் வந்து வாட்ச் பண்ணலாம். ஸோ பார்க்குறதுக்கு ஒரு ஒர்த்தபிளான மூவி தான். ஸோ கண்டிப்பாக அந்த மூவியை நீங்கள் ஒன் டைம் வந்து வாட்ச் பண்ணுங்க. பார்த்தா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சான்சஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஃபோர்த் பிளேஸில் இருக்க movie John Carter two thousand டுவெல்ல வந்து I M D B rating six point six இந்த மூவி இருந்திருக்காங்க. இந்த மூவியும் தமிழ் டப்பில் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இதோட ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குகைக்குள்ள ஒரு மாயாஜால பாத்திரம் மாதிரி ஒன்று வந்து கிடைக்கும். அது மூலியமா அவர் வந்து மார்ஸுக்கு போயிடுவார். ஸோ அங்கே வந்து அவரோட அனுபவம் பார்த்தீங்கன்னா பிடிச்சி போயிடும். சாகசங்கள் நிறையா பயணம் அந்த மாதிரிலாம் பண்ணுவார். ஸோ அந்த இடத்துல அவருக்கு வந்து பிடிச்சி போயிடும். அதனால வந்து அந்த இடத்துல ஜாலியாக பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நிலைக்காம திடீர்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு வந்துருவார். ஸோ பூமிக்கு வந்துடும் அதை அடையிறதுக்கு என்னெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறதான் ஒரு ஸ்டோரியில் என்ன இருக்கும். செம்மையான மூவி, கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு ஒன் டைமாவது வாட்ச் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். தேர்ட் பிளேஸில் இருக்கும் movie the Chronicles of Narnia. இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பாட்டு பார்த்தீங்கன்னா இருக்குது. I M D B rating six point nine இந்த மூவிக்கு வந்து இருக்காங்க. இந்த மூணு பாட்டுமே தமிழ் அவைலபிளாக இருக்குது. மூணு பாட்டுமே நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த மூவி வந்து நைன்டி கிட்ஸுக்கு வந்து ஃபேவரட்டான மூவி அந்த தான் இருக்கும். ஏன்னா அந்த சன் டிவியில் நிறைய தடவை பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. நார்னியாங்கிற உலகத்தில் ஒரு மூணு பேர் பார்த்தீங்கன்னா போகிறாங்க. அண்ணன் தங்கச்சி அந்த மாதிரி ஒரு சேர்ந்து ஒரு மூணு பேர் போகிறாங்க. ஸோ போன இடத்துல நார்னியா பார்த்தீங்கன்னா ஒரு ஆபத்தில் இருக்குது. அந்த அந்த ஆபத்துலேருந்து இவங்க வந்து எப்படி அவங்கள வந்து மீட்டு தர்றாங்க அப்படிங்கிறதான் ஒன்லைன் ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இது அந்த சிங்கம் கேரக்டர் வந்து ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த மூவி ஒன் டைம் பார்த்தீங்கன்னா ஒர்த்தபிளான மூவி. செகண்ட் பிளேஸில் இருக்கிறது Harry Potter, I M D B rating seven point six. இந்த மூவி வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இதை ஃபர்ஸ்ட் பிளேஸில் வைக்க வேண்டியது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தபிளான மூவி, நைன்டி கிட்ஸுக்கு ஃபேவரட்டான மூவி. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச மூவிஸ்னு பார்த்தீங்கன்னா அது ஃபர்ஸ்ட் பிளேஸில் இதை தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மூவி. இதோட ஒன்லைன் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஹாரி பாட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சைல்டாக இருப்பார். அவர் வந்து ஹாக்வார்ட்ஸுங்கிற ஒரு மாயாஜால உலகத்துக்கு போய் அங்கே நடக்கிற சாகசங்கள் தான் இதோட ஒன்லைன் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா இருக்கும். இதோட எட்டு பார்ட்டுமே அவைலபிளாக இருக்குது தமிழ் டப்பில். நீங்கள் இந்த எட்டு பார்ட்டுமே பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஒரு ஃபீல் குட் மூவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கும். அந்த அளவு ஒரு ஃபேண்டசியான மூவி சூப்பராக பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. நாவலை பேஸ் பண்ணி எடுத்தது செம்மையான மூவி, ஒர்த்தபிளான மூவி. நீங்கள் ஒன் டைம் வந்து வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிடிக்கும். ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்க movie the Lord of the Rings, I M D B rating eight point nine இந்த மூவி வந்துருக்காங்க. இந்த மூவி தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து நிறையா பாட்டு பார்த்தீங்கன்னா இருக்குது. அதோட சீரிஸும் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மூவி. இதோட ஒன்லைன் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா மாயாஜனங்கள் நிறைந்த ஒரு மோதிரம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த மோதிரம் கிடைச்சா வந்து உலகத்தையே வந்து ஆடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அதில் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஸோ அந்த மோதிரத்தை வந்து தீய சக்தியில் கிடைக்காம நம்ம ஹீரோ வந்து எப்படி அதை அழிக்கிறாரு அப்படிங்கிறதான் ஒரு ஸ்டோரி லைன் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஒரு செம்மையான ஒர்த்தபிள் மூவி. கண்டிப்பாக அந்த மூவி ஒன் டைம் வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.